ரொம்ப சந்தோஷமா இருக்குது. விடுதலை பார்ட் 1 படம் வெளியில வந்து எப்படி மக்களுக்கு எல்லாத்துக்கும் பிடிச்சிச்சோ, உங்களுடைய வரவேற்புல அந்த படம் மிகப்பெரிய ஒரு வெற்றி படமா விடுதலை 1 அமைஞ்சிச்சு. உங்களோட சப்போர்ட் அந்த படத்துக்கு ரொம்ப பெருசாவே இருந்துச்சு. அதே போல இந்த விடுதலை பார்ட் 2 படமும் கண்டிப்பா உங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரு பிடித்த படமாகவும் உங்களுக்கு ஒரு திருப்திகரமான படமாகவும் இந்த பார்ட் 2 அமையும் நான் நினைக்கிறேன். நம்ம வாழ்க்கைக்கு ரொம்ப நெருக்கமா, நேச்சருக்கு ரொம்ப உண்மையா இந்த படம் வந்திருக்குது. எல்லாருமே இந்த படத்தை உங்களால் கனெக்ட் பண்ணிக்கிற முடியும் அப்படின்னு நான் நம்புறேன். கமர்ஷியல், அதே நேரம் கமர்ஷியலை தாண்டி இந்த படத்துக்குள்ள மக்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய அரசியல், இப்படி எல்லா விதத்திலுமே இந்த படம் ஒரு பிடித்த படமாகவும் திருப்திகரமான படமாகவும் உங்க எல்லாத்துக்கும் பிடிக்கும். கண்டிப்பா படம் முடிஞ்சு வரப்ப ஒரு ஒரு பெயின்ஃபுல்லா படமா இது உங்களுக்கு இருக்கும்னு நான் நம்புறேன். கண்டிப்பா படத்தை பாருங்க. இந்த நான் திருச்சியில மாமன் படம், என்னோட அடுத்த படம் மாமன், அது இங்க ஷூட்டிங் போயிட்டு இருக்கு. ஸோ இன்னைக்கு இங்க திருச்சி என்னோட ரசிகர்கள், என் அண்ணன்கள், என்னோட அன்பு தம்பிக எல்லாருமே அது என்னோட படங்கள் எல்லாத்துக்குமே அவங்க செலிப்ரேட் பண்றாங்க. இது அவங்க படமா நினைச்சு கொண்டாடுறாங்க. அந்த வகையில இந்த பார்ட் 2 படமும் இன்னைக்கு தேட்டருக்கு முன்னாடி என்னோட ரசிகர்கள், அன்பு தம்பிகள், பொதுமக்கள் எல்லாருமே சேர்ந்து ரொம்ப பெருசா அதை கொண்டாடுறாங்க. கண்டிப்பா அவங்க அவங்க கொண்டாடுறதுக்கான படமாவும் இது இருக்கும்னு நான் நம்புறேன். இந்த நேரத்தை என் ரசிகர்கள், அன்பு தம்பி எல்லாருக்கும் நான் பெரிய நன்றி சொல்லிக்கிறேன்.
இனி தொடர்ந்து கதை நாயகனா தான் நடிக்க போறீங்களா? தொடர்ந்து கதை நாயகனா தானா? சொல்லுண்ணா. அண்ணா, தொடர்ந்து கதை நாயகனா தான் பண்ண போறீங்களா இல்ல மறுபடியும் காமெடி?
Love you தம்பி, லவ் you தம்பி. உங்கள் ஒருத்தனா இருக்கிறது நல்லது இல்ல. அடுத்து கண்டிப்பான கதை நாயகனாவே எல்லா படமும் வருது. கண்டிப்பா அந்த கதை நாயகனாவே பயணிப்போம் உங்களுக்கு பிடிக்கும் வரை. இல்ல நீங்க கண்டிப்பா இருங்க, நீங்க படம் பாருங்க தெரியும். முதல் படத்துக்குள்ள நான் இருந்தேன். வாத்தியார் எல்லாமே எதிர்நோக்கி இருக்க வாத்தியார் யாருங்கிறது இந்த படத்துல வாத்தியார் யாரு, அவருடைய வாழ்க்கை இருக்கும், நானும் இருப்பேன்.
சரி உங்க
முதல் இரண்ட பார்ப்போம், மக்கள் கொடுத்த இதை பற்றி தானே தெரியும் எதுவுமே.
சரி உங்க
மக்களுடைய சப்போர்ட் பார்த்து இந்த படம் எல்லாருக்கும் மக்களுக்கு பிடிக்கட்டும். பார்ட் 3ன்றது இது வரைக்கும் அப்படி யாருமே ஐடியா பண்ணல.
சரி உங்க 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 தம்பி சிவகார்த்திகேயனோட எப்ப இணைந்து நடிக்க போறீங்க திரும்பி
கண்டிப்பா நல்ல கதை அமைஞ்சா கண்டிப்பா நான் ரெடி.
ஹீரோவாவே?
கண்டிப்பா தம்பி சொல்லட்டேன், எனக்கு தம்பி தானே எப்பவுமே ஹீரோ.
அண்ணா, எங்க திருச்சி மண்ணுக்கு வந்திருக்கீங்க, எங்க மக்களோட பாசத்தை பத்தி என்ன சொல்றீங்க?
மைக்க கீழே கீழே தம்பி, மைக்க கீழே.
நேரா பார்த்து பேசுங்க.
எப்பவுமே எல்லா விதத்திலுமே திருச்சி மக்கள் ரொம்ப ஒரு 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 ஸ்பெஷலான ஒரு விதமாக தான் எப்பவுமே இருந்திருக்கு. அது எல்லா விதத்திலுமே சொல்றேன். எல்லா துறையிலும் சரி திருச்சி மக்கள் ஒரு தனித்துவமா நிற்கிறாங்க. கண்டிப்பா இங்க வந்ததுல திருச்சி மக்களோட நம்ம இங்க உள்ள தேட்டர்ல சோனாமலா தேட்டர்ல படம் பார்க்க வந்ததுல எனக்கு மகிழ்ச்சி. கண்டிப்பா இப்ப நான் ஷூட்டிங் போகணும். ஈவினிங் கண்டிப்பா வந்து படம் பார்க்கலாம்.
கதாநாயகன் ஆயிட்டீங்க, கதாநாயகன் ஆயிட்டீங்க.
இது நல்லா இருக்குங்க, இதுவே போயிட்டு இருப்போம்.
என்ன போதும். Right, right.